நீங்க ஒரு சுகர் பேஷண்டா இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. அப்படியே டிப்பிக்கலா உங்களுக்கு இருக்க எல்லா விஷயத்தையும் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டயபெட்டிக் இருந்தாலே ஒரு அஞ்சு காமனான ஸ்கின் இஷ்யூ வரும். உங்களோட கழுத்தை சுத்தி கருகருன்னு கருப்பா இருக்கும், அதுக்கு பேரு அக்கந்தோசிஸ் நைகிரிக்கன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய எலும்புல அங்கங்க ரெட் ரெட்டா ஸ்பாட் மாதிரி புண்ணு மாதிரி வர ஆரம்பிக்கும். அது அப்புறம் போயிட்டு மறுபடியும் அது கருப்பா டார்க்கா டாட் டாட்டா இருக்க ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா இந்த கழுத்தை சுத்தியில உடம்புல அங்கங்க வந்து மறு மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸ்கின் டேக்ன்னு சொல்லுவோம். அது எதனால வருதுன்னா உங்களுடைய இன்சுலின் ரெசிஸ்டண்டா இருக்கு, ப்ராப்பரா வேலை செய்யலைன்னா அந்த மாதிரி வரும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், அங்கங்க வந்து இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வந்து போகும், அடிக்கடி இச்சிங் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இது வந்துச்சுன்னா கால் விரல்கள் அழுகி போறது கூட சான்ஸ் இருக்கு. ஸோ நகங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நகத்துல தான் இது ஆரம்பிக்கும். நகம்லாம் கருப்பாயி அப்படியே சூம்பி போன மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரி சிம்டம் இருக்கு, இதுல இருந்து நான் வெளியில வரணும்னா என்ன பண்ணணும் டாக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு அப்படியே ஒரு அப்பாயின்மெண்ட்டை போட்டுடுங்க. அப்புறம் என்ன?